கடகராசி. கடகராசிக்கு 12ஆம் படத்திலிருந்து அலைச்சல், விரயம், பதவிகள் பறிபோதல், ஏகப்பட்ட அக்கப்போர்கள், பேர் கெட்ட பேர்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் காலங்கள் லைவ்ல ஒப்பிட்டு பாருங்கள். அண்ணாமலை போன்றவர்களுக்கும் விஜய் போன்றவர்களுக்கும் கடகராசி என்று சொன்னார்கள். 12ல குரு இருக்கிறதுனால என்னென்ன நடந்துச்சுன்னு பாருங்கள். இந்த கரூர் சம்பவம் நடந்தது, அதுக்கப்புறம் அண்ணாமலை என்ற அரும் சிங்கத்தை பதவி பறித்து கொண்டதெல்லாம் 12ஆம் இடத்துல குரு இருந்ததுனால இப்போது தற்போது கொஞ்சம் குருவோட அமைப்புகள், மற்றபடி சனியோட அமைப்புகள், அர்த்தாஷ்டம சனி எல்லாம் ஃபுல்லாக அஷ்டம சனி எல்லாம் விலகினாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சங்கடங்கள், மழை விட்டாலும் தூவான விலகாத மாதிரி சில சங்கடங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இப்படியாப்பட்டவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலாம் வருது. அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஜென்மத்தில் குரு இருக்குது. ஜென்மத்தில் குரு இருந்தால் வனவாசம், பட்டம் விலகு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்தாலும் ஜென்ம குருங்கிறது உச்ச குருவாக வருகின்றது. வந்து கடகத்தில் குரு அப்படிங்கிற பொன்னவன் மன்னவன் வந்து கடகத்தில் உச்சம் பெறுவது அப்படிங்கிறது பார்த்து சந்திரனோட அமைப்பில் இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு என்னை பொறுத்தவரையிலும் அண்ணாமலை மீண்டும் ஒரு புதிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு செக்டருக்கு ஏன் மீண்டும் தலைவராகவோ இல்லை ஒரு பெரிய பவர்ஃபுல்லான 3 மாநிலங்களுக்கு இல்லை தென் மாநிலங்களுக்கு அமைப்பு போவதோ ஒரு மீண்டும் முக்கியத்துவம் பெறுவார். அதுவும் விஜய் போன்றவர்கள் மீண்டும் ஒரு பெரிய பவர்ஃபுல்லான செக்டாருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் 2026 விஜய்க்கும் அண்ணாமலைக்கும் ஒரு வெற்றிகரமான ஆண்டாக அமையும்.